முடியாது.
அதாவது அந்த பாவியாகப்பட்டவன் இட்டால் சாபம், கொடுத்தால் வரம்.
சரி, ஆஹா, ஆம், உண்மைதான்.
அந்த துர்வாசனுடைய சாபம் அது பொல்லாத சாபம் என்று சொல்லுவாங்க.
சரி, உண்மைதான் கண்ணே.
ஆமா கண்ணு.
அவருக்கு பணிவிடை வேலை சரியான படிக்கணும் செய்யவில்லை என்று சொன்னால்
ஏய்,
சரி,
நம்ம அத்துணை பேருமே அவருடைய சாபத்துக்கு ஆளாகி விடுவோம்.
ஆஹா,
ஆமாம்மா.
தந்தையே,
குந்தல தேசத்திற்கு வந்த தூர்வாச மகாமுனிவருக்கு குந்தி போஜராஜன் செய்த பணிவிடை வேலைகள் எல்லாம் மெச்சினார். அவருக்கு வரத்தை கொடுத்து விட்டு சென்றார் தூர்வாசர் என்ற ஒரு நல்ல சொல்லுக்கு ஆளாவேன் என்று எதிர்பார்த்திருந்தேன்.
சரி, அப்படியா?
அவர் கேட்ட பணிவிடைக்கு பணிப்பெண்கள் பத்து பேரும், திருமணமாகி கற்பழியாத மங்கை மூவரும், கன்னி கழியாத மங்கை ஒருவருக்கும் அவர் செய்யக்கூடிய பணிவிடை வேலைக்கு தரவில்லை என்றால் தூர்வாசர் கங்கைகருக்கு சென்றவர் திரும்பி வந்தார்.
ஆ, சரி, அப்படியா? சரி, ஆ,
குந்தி போஜராஜன் பணிவிடை வேலைக்கு ஆட்களை அனுப்பவில்லையா? அதனால் தூர்வாசர் மகாமுனியுடைய சாபத்திற்கு ஆளானார் குந்தி போஜராஜன் என்று நாடு நகரம் ஊரு உலகம் எல்லாம் கேவலமாக பேசுவாரே.
அப்பா அப்பா, அதாவது எப்படி தெரியுமா, நானும் ஐந்து வயது அறியாத பருவம்,
என்ன செய்வது? எப்படி அம்மா?
ஆமா.
சரி,
குழந்தை பருவம், கன்னி பெண்ணாக நான் இருக்கின்றேன்.
எப்படி
உண்மைதான்,
கன்னி பெண்ணாக நீ இருக்கிறாய்?
உண்மைதான்.
சரி,
அதாவது திருமணம் ஆகிய,
ஏய்,
சரி,
அதாவது கற்பு களையாத பெண்கள், அதாவது அக்னி தீ மூட்டக்கூடிய அந்த அடுப்பு முக்கண் அடுப்பாகப்பட்டது.
ஆஹா, சரி,
ஏய்,
ஆஹா,
அதாவது திருமணம் ஆகியும் கன்னி கழியாத ஒன்று.
அடடா, சரி,
ஆமா, நானோ ஒரு ஐந்து வயது அறியாத பெண்ணு,
ஆமா,
ஆமா,
கன்னி கழியாத பெண்ணு.
சரி,
சரி.
என் பத்து விரல்கள் இருக்கக்கூடிய இந்த நிகங்கள் நிகங்களுமே அதாவது பத்து பணிப்பெண்கள்.
ஆஹா, சரி, ஆஹா, அம்மா, ஆஹா,
தந்தையரே, அந்த துர்வாசனுடைய அதாவது அவருக்கு பணிவிடை செய்வதற்கு நான் சரியான ஆள்.
சரி, சரி, கன்னி கழியாத மங்கை நீ இருக்கிறாய். திருமணமாகி கற்பழியாத மங்கை மூன்று அடுப்பங்கட்டிகள் இருக்கின்றன.
உண்மைதான்,
பணிவிடைக்கு என் கரத்தில் இருக்கக்கூடிய பத்து விரல்களும் பத்து பணிவிடை பணிப்பெண்களாக போயிருக்கின்றன.
ஆ,
நான் சென்று தூர்வாசர் மகாமுனிவர் செய்யக்கூடிய தவத்திற்கு பங்கம் வராமல் நான் தவத்தை செய்து வருகிறேன் என்று சொல்கிறாயே.
உண்மைதான் அப்பா.
அம்மா, நீ அறியாத பருவத்தில் இருக்கிறாய்.
சரி, ஆ,
சின்னஞ்சிறு குழந்தை. தூர்வாசர் செய்யக்கூடிய பணிவிடை வேலைக்கு ஏதாவது விளையாட்டு விபரீதமாக ஏதாவது செய்து விட்டாயானால் நாங்கள் இருவரும் சாபத்தை வாங்குவதைப் போல ஒன்றுமறியாத பாவி நீயும் சாபத்திற்கு ஆளாகி விடுவாய் அம்மா.
அப்பா, நான் ஐந்து வயது அறியாத பருவமாக இருந்தாலும் சரியானபடிக்கு அந்த தூர்வாசருடைய முனிக்கு அத்துணை பணிவிடை வேலைக்குமே சரிவர செய்து வருகின்றேன்.
சரி, ஆஹா, சரி, வேண்டாம் அம்மா,
ஒன்றுமே பயப்பட வேண்டாம்
கண்ணே கண்ணே,
வேண்டாம் அம்மா.
அம்மா.
அரிய குழந்தையாக நீ இருக்கும் பொழுது ஒரு கணம் சிறிய தவறு ஏற்பட்டதுன்னா கண்ணே, பிள்ளை இல்லாத காரணத்தினால் நாங்க தவமா தவம் இருந்தோம்.
சரி சரி, உண்மைதான்.
ஒரே ஒரு பிள்ளை நீ எங்களுக்கு இருக்க, எங்க இருவருக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, உனக்கு எதுவும் ஆகக்கூடாது, நீ போக வேண்டாம் சாமி.
சரி, ஆ, அம்மா, அவருக்கு சரியானபடிக்கு பணிவிடை வேலை செய்யவில்லை என்றால் தானே சபம் அளிப்பாரு.
கண்ணே,
ஆ,
ஆமா.
நான் சரியாக செய்து வருகிறேன் அம்மா.
ஆஹா, எத்தனை முறை அடுக்கு மொழியிலே எடுத்தெடுத்து உரைத்தாலும் நீ கேட்கப் போவதில்லை.
உண்மைதான். உண்மைதான்.
கண்ணே, தூர்வாச முனிவர் கங்கை கரைக்கு சென்றவர் ஸ்தானமானத்தை முடித்த உடனே தவத்திற்கு வந்து தவ தவ நிலையை தயார் நிலையில் இருப்பார்.
சரி. ஆ ஆ
ஏற்றி வைத்த கற்பூர தெய்வம் அணையாமல் அணையாமல் இருக்கும்படிக்கு அவருக்கு பணிவிடை வேலைகளை செய்து கணக்கச்சிதமாக நீ செய்யக்கூடிய பணிவிடை வேலைகள் அவருடைய தவத்திற்கு எந்த பங்கமும் வரக்கூடாது.
சரி. சரி.
அப்படி தவத்தை முடித்து வந்தால் தாய் தந்தைகளை நீ உயிரோடு பார்க்கலாம்.
ஆ
இல்லை என்றால் நாங்கள் இருவரும் உன்னோடு சேர்ந்து நாங்களும் மாண்டு வருகிறோம் அம்மா.
அப்பா, அப்படியெல்லாம் ஒருபோதும் சொல்ல வேண்டாம் அப்பா.
சரி. ஆஹா,
அதாவது உங்களுடைய பெயருக்கு சரிவர அத்தனை வேலைகளுமே இந்த துர்வாச முனிக்கிற செய்து வருகின்றேன்.
சரி. ஆஹா,
அப்படியா? ஒருபோதும் பயப்பட வேண்டாம்.
பதனமாக போய் வாரும் அம்மா, போய் வாரும் அம்மா
அப்படியே ஆகட்டும் அப்பா.
போயிட்டு வா சாமி,
குந்தி.
ஆகட்டும் அப்பா.
போயிட்டு வாம்மா.
அட துவசனத்தை போய்விட்டு தாய் சிஷ்யா, அட வரன துருவாசே ஸ்தானமானம் முடித்து தாய் சிஷ்யா தேடங்க வரனல துருவாசே. ஏய் சிஷ்யா, சிஷ்யா,
யா.
சிஷ்யா, நான் கேட்ட கேள்வியிலே குந்தலராஜன் எப்படி தலைவரிந்த வாத்தியா?
ஆ ஆ ஆமாங்க.
வாங்க.
ஆஹா.
ஸ்தானதானத்தை முடித்து ஸ்தானமானத்தை முடித்து குந்தல தேசத்து அரண்மனையில் இருக்கிறேன்.
ஆ ஆ சரி.
குந்தல தேசத்து ராஜா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் என்னை வந்து பார்க்க சொல்லு.
ஆ ஆகட்டுங்க.
ஐயா சருண சருண சாமி,
அருவாங்க
சாதி பெண்களா, அவரோ கொடிய விஷம் உள்ளவர்.
அம்மா. ஆமா.
அவருடைய சாபத்துக்கு நம்ம ஆளாக கூடாது.
ஆமாம்மா.
கொஞ்சம் பயபத்திரமாக போகலாம். சாமி கோடி சரண சாமி, என் ஐயா ஐயா,
யாரம்மா நீ?
மல்லிகை முல்லைகள் தானுமே கொண்டுமே, செண்பக மலர்களை தானுமே கொண்டுமே, பணிந்த சாமி என் ஐயா ஐயா,
யார் நீ?
நான் யாருக்கு தெரியுமா? ஐயா கோடிய நான் சரண செய்தேன். ஐயா, ஐயா, உங்க பாதம் அது. ஐயா முனிவர,
ஆஹா, யார் நீ?
ஐயா பழைந்தன் ஐயா, உனக்கு பாக்கணுமே ஐயா, உனக்கு பணி செய்ய ஐயா, உனக்கு பூஜை செய்ய நான் பண்ண பெண்ணு ஐயா, உங்களுக்கு பூஜை செய்வதற்காக வந்திருக்கிறேன்.
என்ன என்ன இப்படி வா,
உங்களை பார்த்தால் பயமாக இருக்கிறது.
பயப்பட வேண்டாம், இப்படி வா.
ஐயா, நான் பாங்குடனே நான் வந்த சாமி,
ஓஹோ,
உங்களுக்கு பணிவிடை வேலை செய்வதற்காக பாங்குடனே வந்திருக்கின்றேன்.
நீயா?
உண்மைதான், இவரை பார்த்தாலே பயமாக இருக்கிறது. ஐயா, உங்களுக்கு காண வேலை ஐயா, பணி செய்ய
கண்மணி.
ஐயப்ப கண்ணி பெண்ணே, ஐயா நான் வந்தேன் சுவாமி. உங்களுக்கு பணிவிடை வேலை செய்வதற்காக நான் வந்திருக்கின்றேன்.
ஓஹோ
ஐயா
கண்மணி, சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கிறாய், நீ யார்?
எப்படி தெரியுமா? ஐயா நான் யார் என்று தெரியுமா?
ம், யார்?
அதாவது குந்தல தேசத்தை ஆண்டு வரக்கூடிய, அதாவது குந்தி பேஜ மன்னனுடைய புதல்வி, என்னுடைய புதல்வி.
ஓஹோ, குந்திபோஜனுடைய புதல்வி.
உண்மைதான்.
உன் பெயர்?
என்னுடைய பெயரோ குந்தி.
உன் பெயர் குந்தி.
உண்மைதான்.
சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கிறாய்.
ஐயா எனக்கோ ஐந்து வயது அறியாத பருவம்.
ஆ, ஐந்தே வயது.
உண்மைதான்.
சரி, எதற்கு வந்தாய்?
ஐயா உங்களுடைய பாதார இந்த கமலங்களுக்கு பல்லான கொடி வந்தனம் செய்கின்றேன் முதல்.
ம், ஆஹா, சீரும் சிறப்போடு வாழ்வாய் கண்மணி.